மதிப்பிற்குரிய தமிழக முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருந்துட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து என் குடும்பத்துக்கு ரொம்ப ஆபத்து இருக்குது, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கூலிப்படையை வச்சு அடிக்காங்கன்னு பல முறை சொல்லி தூ தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் சாருக்கும் சொல்லி எல்லாத்துக்குமே சொல்லி லாஸ்ட்டில் நீங்கள் எதுவுமே பார்க்கலையா. லாஸ்ட்டில் வந்து அசால்ட்டாக வந்து ஒரு மூணு மணிக்கு வந்து ஊர் டயத்துக்கு தட்டி விட்டு போயிருந்தா போயிட்டானேய்யா. எங்கள் அம்மாவுக்கு இப்போ பழசு இதாகி அருவா கத்தியோட ஒரு தூத்துக்குடி மத்திய பாகத்தில் கூலிப்படையை வச்சு முப்பது நாற்பது பேர் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து இப்படி இருக்குன்னா அது வந்து உண்மையில் இதெல்லாம் ரொம்ப இதுயா. நான் இந்த பதிவை சிங்கப்பூர் நாட்டிலேருந்து ரொம்ப மனவேதனையோடு பதிவிடுறேன் ஐயா. ஆனால் இப்படி தமிழ்நாடு இவ்வளோ மோசமாக போகணுன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இந்த அளவுக்கு கூலிப்படை அட்டூழியம் இந்த மாதிரி ஆகி அடுத்தவன் இடத்த வந்து ஆட்டையை போட்டு கவர்மெண்ட் இடத்த பட்டா போட்டு வச்சு இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் ஐயா. தமிழக முதலமைச்சர்களே, நான் வந்து உங்களுக்கு பல வாட்டி கோரி வச்சேன். என் குடும்பம் ஒத்தையில் இருக்குது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கேன் ஐயா, என்னை இதை எப்படியா காப்பாற்றுங்க ஐயா, என் குடும்பத்தை காப்பாற்றுங்க ஐயா. ஏன் உங்கள் பனை மரத்தை வெட்டினதுக்கு உங்கள் அரசு நிலத்தை தாங்க அவன் ஆட்டையை போட்டு வச்சுருக்கான்னு சொல்லி நான் பல வாட்டி மைக்கில் அழுறிக்கணும். எத்தனை வாட்டி நான் கூலிப்படையை வச்சு தான் அந்த ஏரியாவை காலி பண்ணிகிட்டு இருக்கான்னு பல வாட்டி கோரிக்கை வச்சு தமிழக முதலமைச்சர்களே நீங்கள் யாருமே கண்டுக்கலையா. இப்போ மணிங்க பாருங்க எத்தனை மணி, அங்கே ஊர் டயத்துக்கு மூணு முப் முப்பது முப்பத்து முப்பதாந்தேதி ஒன்பதாம் மாதம் நைட்டு மூணு ஐம்பதுக்கு வந்து தட்டி விட்டு போயிட்டான். ஏன் முப்பது பேர் கூலி ஆள் மத்திய பாகத்தில் இருக்குது. அது எத்தனை சுற்றி எத்தனை வணிக வளாகம் இருக்குது, எத்தனை கேமரா இருக்குது, எத்தனை இது இருக்குது, அவ்வளோ மத்தியிலையும் வந்து தட்டி விட்டு போயிட்டான். என்ன இவ்வளோ இதாக நான் சொல்லி பாதுகாப்பு இப்படி. ஆனால் நீங்கள் வந்து வெளிநாட்டு ஊழியர் எப்படி என்ன தான் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியலையே ஐயா முதலமைச்சர்களே. நீங்கள் வந்து பார்த்து இது வந்து நல்ல வழி பண்ணி தமிழ் தமிழக துணை முதலமைச்சருக்கும் இந்த கோரிக்கை நான் வைக்கிறேன். இப்படி போச்சுன்னா தமிழ்நாடு அது தூத்துக்குடியில் ஒரு மத்திய பாகத்தில் இப்படி நடக்குன்னா பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னா நான் வந்து கே ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. நீங்கள் குடும்பத்தை அவ்வளோதான் போ இழந்தான் போகணும் அப்படின்னு தான் நீங்கள் நினைச்சிங்கன்னா அது அப்படியே இருக்கட்டும் ஒன்றும் சரி, அவ்வளோதான் பாதுகாப்புனா அப்படி தான் சரியா. அது அந்த ஏரியா மைக்கில் அருள் இருக்கிறவனுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டீங்க, எல்லாம் செஞ்சிட்டீங்க, அந்த எல்லாத்தையுமே கொடுத்துருங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. நாங்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நாங்கள் செத்து போயிருந்தோம்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. சரி ஆமாய்யா, உங்களுக்கு எத்தனை வாட்டி கோரிக்கை வச்சாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, பாதுகாப்பு தர மாட்டீங்க. சரி அப்போ உயிரை வந்து இப்படி தான் நினைக்கிங்கன்னா அவ்வளோதான் பண்ண முடியும். தமிழ தமிழ்நாட்டோட நிலைமை இப்படி தான் இருக்கா? ஆமாம் அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியில் இருக்கியா. பனை வளத்தை அழிச்சிருக்கான், ஒரு ஒரு நாட்டோட தேசிய அடையாளத்தை அழிக்கான், அதையே நீங்கள் கேட்க வரல. ஆ கவர்மெண்ட்டு கக்கூசை பட்டா போட்டு வச்சுருக்கான், ஆ கவர்மெண்ட் இடத்த பட்டா போட்டு வச்சுருக்கான், அதுதான் நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம். ஆ என்னையா இப்போ இப்போ எங்களுக்கும் அவருக்கு என்ன சொத்து பிரச்சனையா இருக்குது? ஆ கவர்மெண்ட் இடத்த தானே ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆ அதை அதுக்கு இல்லாமல் நீங்கள் பாதுகாப்பு தர முடியாது அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டு அது தூத்துக்குடியில் இப்படி இவ்வளோ மோசமாக போகணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி ஐயா, நான் வந்து இந்த பதிவை சிங்கப்பூர் நாட்டிலேருந்து பதிவிடுறேன் ஐயா. நான் வந்து சரி நான் பார்த்து துணை முதலமைச்சர் அவர்களே, நீங்களும் பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டோட அவல நிலையை. சரியா.